ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மோதிச்சூர் laddu ரொம்ப சுவையாக சுலபமாக இந்த தீபாவளிக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் ஸ்பெஷலாக. ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த பாத்திரத்தில் தட்டிக்கோங்க. மாவை கரைக்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி ஆயிரும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தோசை மாவுக்கு எப்படி கரைப்போம் அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. மறுபடியும் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த இந்த அளவுக்கு கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்டா இந்த கையை வச்சு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து கண்ணு கண்ணாக இருக்கும்ல, அந்த கர கரண்டி வேறு கரண்டி இல்லை, அதனால் இந்த அப்பளம் எல்லாம் பொரிப்போம்ல அந்த மாதிரி கரண்டியில் தான் நான் வந்து இந்த மாவு நல்லா ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்பப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க கரண்டி வச்சு. இந்த மாதிரி சரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் laddu வந்து. ஒரு பிளேட்டில் அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப முருக விட்டுறாதீங்க. நார்மலாக வெந்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் மீதி இருக்க மாவையும் அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும் வேகட்டும். உடனே வந்து கிண்டி விட்றாதீங்க. அப்புறம் நல்லா அப்படி கிண்டி விடுங்க. இதையும் அந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
சூப்பராக வந்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் வாணலி எடுத்து நான் வந்து ஒரு கப் மாவு வந்து கடலை மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஒன்றேகால் கப்பு சீனி வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். சீனி பாகுக்கு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். சீனி பாகுக்கு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இந்த கம்பி பதம் வர்றான்னு வருதான்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வந்தால் தான் laddu வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொரிச்சதை வந்து இந்த மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேருங்க. நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். நல்லா ரொம்ப மையாக அரைக்காமல் கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் laddu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீனி பாகில் வந்து அந்த அரைச்சதை சேர்த்துக்கோங்க. ரொம்ப கிண்டிடக்கூடாது. அந்த சீனி பாகு வந்து அந்த அந்த ல அந்த மாவில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. முந்திரியும் முந்திரி பருப்பையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சரி தேவையான அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறம் அந்த முந்திரியும் முந்திரி பருப்பும் அதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தீயை விட்டுறக்கூடாது. அந்த முந்திரி வந்து நல்லா புஷ்ஷுன்னு வந்ததுக்கப்புறம் தூர இறக்கிருங்க. இது சேர்த்து நம்ம laddu செ செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து laddu செய்யறதுக்கு வச்சுருக்க அந்த நல்லா ஆ ஆறுனதுக்கப்புறம் ல laddu பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கோங்க. இது வந்து சின்ன குழந்தைகளுக்கு, அதுக்கப்புறம் பெரிய பெரியவங்களாம் நல்லா ஈஸியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுமே சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்டியான மோத்திச்சூர் laddu ரெடி. நீங்களும் இந்த இந்த மாதிரி கட்டாயம் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறதுமே எல்லாமே எல்லாத்தையுமே நல்லா laddu பிடிச்சி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you. Bye.